ஓம் நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. இன்னைக்கு என்ன தெரியுங்களா, ஒரு முக்கியமான என் அனுபவ ரீதியான ஆராய்ச்சி செய்த ஒரு ஜோதிட பலன் உங்களுக்கு நான் சொல்றேன். இதுவரைக்கும் ஜோதிட வரலாற்றில் யாரும் சொல்லாதது உங்களுக்கு சொல்ல போறேன். கர்மத்தை பத்தி, கர்மாவை பத்தி. கர்மாவை கழிக்க ராமேஸ்வரம் போ, காசி போ, அங்க போ, இங்க போ, அந்த பரிகாரம் செஞ்சு, இந்த பரிகாரம் செஞ்சு எல்லாம் சொல்லுவாங்க. நீங்க எல்லாம் செய்வீங்க, கண்டிப்பா பலிக்காது. ஒரு சிலருக்கு காக்கா உட்காந்து பழம்பரம் விழுந்த கதையா நடக்கும். நான் அங்க போனேன் எனக்கு இதாச்சு, நான் இங்க போனேன் எனக்கு இதாச்சுமா. எங்க போனாலும் தலையெழுத்த மாற்ற முடியாது. அந்த கர்மாவை நீங்க அனுபவிச்சே தீரணும். ஆனால் அந்த கர்மாவை யார் தீர்த்து வைப்பா அப்படின்றது ஃபர்ஸ்ட் எம் ஈசன். ஏனென்றால் ஈசனுக்கு பிறவியே கிடையாது. ஏகன் அநேகன், யார் வயதில் பிறக்காதவர் சிவன் ஒண்ணு. இரண்டாவது எம்பெருமான் விநாயகர் பெருமான். பார்வதி வயிற்றுல பிறக்கல, அவர் மஞ்சள்ல பிறந்தார். கையில் பிடிச்சு வச்சு அதுக்கு உயிர் கொடுத்தாங்க சிவன் பிரம்மா. அவரும் வயிற்றுல பிறக்கல. அடுத்து மூணாவது எம்பெருமான் என்னை ஆட்டுவிக்கும், என்னை அசர வைக்கும், என்னை ஊக்குவிக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான். நெற்றிக்கண்ணில் பிறந்தார். எந்த ஒரு யோனி வழியாகவும் பிறக்கல. ஆனால் பெருமாள் அந்த யோனி வழியா பிறந்திருப்பார். அப்பா இருக்கு, அம்மா இருக்கு, எல்லாம் இருக்கு. பெருமாள் பிறகு எடுத்து பாருங்க. நான் சொல்ற புராணம் புராணம் புராணம், இதிகாசம், உண்மை நடைமுறையில் ஒத்து வரக்கூடியது. அப்ப எம்பெருமான் ஈசனையும் எம்பெருமான் விநாயகர் பெருமானையும் என் உயிரினும் மேலான எம்பெருமான் முருகப்பெருமானையும் வணங்குபவர்களுக்கு கர்மா ஓடிவிடும். கர்மா ஓடு ஓடு ஓடுன்னு ஓடணுமா? இந்த மூணு பேர்த்த கும்பிடுங்க. மும்மூர்த்திகள்ங்கிறது இவங்க தான். சிவனையும் விநாயகர் பெருமானையும் முருகப்பெருமானையும் நீங்க எப்ப கும்பிட்டாலும் எப்படி கும்பிட்டாலும் உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும். சிவனை வந்து அமாவாசை போ, இந்த பிரதோஷம் போ, அதெல்லாம் கிடையாது. ஏன்னா இந்த மூணு பேர்த்தையும் ஆகம சாஸ்திரங்களுக்கு அப்பாற்பட்டவங்க. ஆகமம் மனுஷனால் வடிவமைக்கப்பட்டது, மனுஷனால் உருவாக்கப்பட்டது. ஆனா அந்த மூணு பேரும் இறைவனுக்கும் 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 மேலானவர்கள்.
இவங்களால தான் கர்மா கழியும். இவங்களை போய் நீங்க எப்படி வேணா கும்பிடலாம். அவங்களுக்கு நீங்க பூ கொடுக்க வேண்டியதில்லை, மாலை கொடுக்க வேண்டியதில்லை, தேங்காய் உடைக்க வேண்டியதில்லை, பொங்க வேண்டியதில்லை, பூ எதுவும் செய்ய வேண்டியதில்லை. உங்க மனசை அவர்களிடம் ஒப்படையுங்கள். உங்கள் மன ரீதியாக சரணடையுங்கள், கர்ம கழியும். உதாரணம் அடியேன். என்னுடைய இந்த 57 வயசுக்குள்ள நான் தெரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, நான் சின்ன வயசுல இருந்தே, எனக்கு ஒரு 5-6 வயசுல இருந்தே முருகனை எங்க அப்பா பழக்கி விட்டார். அப்ப இருந்தே முருகனை கும்பிட்றேன். ஆனா இப்பதான் உயர்வு கிடைக்குது. ஏன்? முருகன் பின்பகுதியை வளர்த்தி விடுவார், உயிரை காப்பாற்றுவார். உனக்கு எந்த நோய் வந்தாலும் சரி, அந்த நோய்க்கு தகுந்த மருத்துவம் செஞ்ச தீர்வா. அது முருகன். முருகன் வைத்தியன், வைத்தியநாதன். சிவன் மருத்துவன், விநாயகர் பெருமான் விக்னங்களை களைபவன். எந்த தெய்வங்களுக்கும் இல்லாத ஒரு சிறப்பு இவங்க 3 பேருக்கு இருக்குது. அன்னை பார்வதி கூட ஒரு வயிற்றுல பிறந்தவங்க, பிறப்பு வந்தவங்க. இவங்க 3 பேருக்கு பிறப்பே கிடையாது, பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது, எதுவும் கிடையாது. இந்த பிறப்பில்லாத தெய்வங்களான எம்பெருமான் ஈசனையும் எம்பெருமான் விநாயகர் பெருமானையும் என் உயிரினும் மேலான எம்பெருமான் முருகப்பெருமானையும் நீங்கள் வழிபடுங்கள். உங்கள் கர்மா கரையும் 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 கரைந்தே தீரும். சூரியனை கண்ட பனி போல் உங்கள் கர்மா உங்களுக்கு ஓடிடும். எப்ப உங்களுக்கு கர்மா கழியுதோ அப்ப நீங்க உயர்வீங்க. உங்களுக்கு சவால் சொல்றேன், இவங்க 3 பேர்த்தையும் குறைந்தபட்சம் ஒரு வருடம் அவர்களிடம் உங்களுடைய மனசை கொடுங்க. நீங்க வந்து பூ எதுவுமே தேவையில்லை, உங்க மனசை கொடுங்க, உங்க மன ரீதியை வழிபடுங்க. அடுத்து உங்களுக்கு தீங்கு செய்யாம இருங்க, கெட்டதுன்னு நீங்க ஒதுக்கி போயிட்டே இருங்க. மது மாது சூது செய்யாதீங்க. மது மாது சூது இல்லாம இருந்து நீங்க இந்த இவங்களை வழிபட்டால் கண்டிப்பா உங்க கர்மா கழியும் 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 கழிந்தே தீரும். அந்த கர்மா கழிஞ்சா உங்களுக்கு உயர்வு வரும். நீங்க நினைச்சதுல ஓரளவு நிறைவேறிட்டே வரும். உறுதியாக, உண்மையாக, நிச்சயமாக உங்கள் கர்மா கழிய வேண்டுமா? சிவனையும் விநாயகரையும் முருகப்பெருமானையும் வழிபடுங்கள், வழிபடுங்கள், வழிபடுங்கள். நன்றி, வணக்கம்.